மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Doctor Sivanthi Aditanar College of Engineering. Counselling code four nine five four.
இசையா மொழியா எது பெரிது என்ற விவகாரம் பூதாகரமாகியுள்ள நிலையில் இவ்விவகாரத்தில் மக்கள் ஆதரவு தன் பக்கம் என்பதைப் போல கவிஞர் வைரமுத்து சூசகமாக பதிலளித்துள்ளார். சில நேரங்களிலும் இசையும் சில நேரங்களிலும் மொழியும் ஒன்றை விட ஒன்று சிறந்ததாக திகழும் நிலையில் இதை புரிந்து கொள்ளாததன் அஞ்ஞானி என்று இளையராஜாவை வைரமுத்து மேடை ஒன்றில் மறைமுகமாக சாடியிருந்தார். இளையராஜாவின் சகோதரர் கங்கை அமரன் இதை கடுமையாக எதிர்த்திருந்தார். பதிலுக்கு வைரமுத்து உழைப்பாளர் தின வாழ்த்தின் போது எக்ஸ் தளத்தில் இளையராஜாவை மீண்டும் மறைமுகமாக சீண்டினார். அந்த வகையில் தற்போது புதிய பதிவிட்டுள்ள வைரமுத்து, புயல் வீசத் தொடங்கிவிட்டால் ஜன்னல் தன் வாயை மூடிக்கொள்ள வேண்டும் என்றும், வெள்ளம் படையெடுக்க தொடங்கிவிட்டால் நாணல் நதிகரையில் தலை சாய்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்து, மக்கள் தனக்காக பேச தொடங்கிவிட்டதால் கவிஞன் தன் குரலை தணித்துக் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் இளையராஜாவுக்கு தனக்கும் இடையிலான கருத்து வேறுபாடு விவகாரத்தில் மக்கள் தனக்காக பேச தொடங்கியுள்ளதால் தான் அமைதியாக இருப்பதாக வைரமுத்து சூசகமாக பதிலளித்துள்ள நிலையில் இணையவாசிகள் கலவையான கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர்.
மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Doctor Sivanthi Aditanar College of Engineering. Counselling code four nine five four.